வணக்கம் அன்பு உறவுகளே. இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கனமழைக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு உதவி வேணும்னு ஒரு வீடியோ உங்களுக்காக நம்ம யூடியூப் சேனல்ல நான் பதிவிட்டிருந்தேன். நேர்லயே நான் வந்து பார்த்தேன். பார்க்கும்போது முட்டி அளவு தண்ணி இருந்துச்சு. காவா தண்ணி, செப்டிக் டேங்க் தண்ணி, அது மட்டும் இல்லை கனமழையில கொஞ்சம் ஏரியிலேருந்து உருண்டு வர தண்ணி, இது எல்லாமே இந்த இடம் நான் பார்க்கும்போது என்னோட ஹைட் அளவுக்கு பள்ளமாக இருக்குது. என்னோட ஹைட் அளவுக்கு இந்த இடம் வந்து பள்ளமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிலமையில இங்கே வயசான தாத்தா இருக்கிறாங்க, அக்கா, அவங்க வீட்டுக்காருக்கு கொஞ்சம் உடம்பு முடியல. இவங்க எல்லாருமே இங்கே இருக்கிறதுனால இந்த இடம் வந்து பள்ளத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். தொடர்ந்து நிறைய உதவிகள் அன்பு உள்ளங்கள் எல்லாருமே செய்துட்டு வரீங்க. உங்களுக்கு லக்ஷனா, உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
ம்.
ரேகாவின் விழுதுகள், நம்ம ரேகா சிஸ்டர் அவங்க முதல்ல நம்மளுக்கு உதவி செய்கிறதா உடனே ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நம்ம சேனலுக்கு மானிட்டைசேஷன்லாம் பண்ணி கொடுக்கறது அவங்க தான். அவங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். முதல் உதவி அவங்க கிட்டேருந்து தான் வந்தது. அதுக்கு பிறகு அவங்க மூலமாக ரேகாவின் விழுதுகள் சிஸ்டர் மூலமாக நெல்லை முத்துமாரி யூடியூப் சேனல் சிஸ்டர் அவங்க வந்து ஒரு எழுநூறுரூவா வந்து கொடுத்துருந்தாங்க.
ஒரு பையன் பேட்டரி ஒரு வண்டி தானே விட்டு வரணும்.
அதுக்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து யூயூ அஞ்சு அவங்க ஒரு ஐநூறுரூவா இந்த மெடி இந்த மருந்து, அதாவது இந்த மளிகை சாமானுக்காக கொடுத்துருந்தாங்க. அதுக்கு அடுத்தது நம்ம தமிழ் மங்கை யூடியூப் சேனல்லேருந்து அக்கா வந்திருந்தாங்க. நேராகவே பார்த்தாங்க, தண்ணி முழுக்கவே இருக்குது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு ஒரு பர்தா இந்த கூடைக்கு போடுறதுக்காக வாங்கி கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் மளிகை பொருட்கள் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு அடுத்ததான் நம்ம மலேசியாலேருந்து அன்பு சகோதரர் நண்பர் ஒருவர் சரவணன் சார் அவங்க ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருந்தாங்க. மனமார்ந்த நன்றிகள். நம்மளுடைய civil supply section tahsildar sir, Chengalpattu collector office பெரும் மதிப்பிற்குரிய திரு விஜயகுமார் ஐயா அவர்கள் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருந்தாங்க. அவங்க நம்ம கிட்ட இவங்க கிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்துட்டோம். ஐயாவுக்கும் எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகளை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இப்போ இந்த இடம் வந்து இந்த அளவுக்கு ஏ ஹைட் அளவுக்கு பள்ளத்துல இருக்கு. இப்போ நம்ம வந்து ரெண்டு வாரமா மழை வந்து தொடர்ந்து இங்க பெய்துட்டே தான் இருக்கு. அப்படியே வா கிருத்திகா, அப்படியே வா, மொல்லமா வா, பாத்து வா,
பரவாயில்ல வா, அது அது ஒன்றும் பிரச்சனை இல்லை வா. சாமி மனசுல இருந்தா போதும் சாமி.
வா, பாத்து வா.
நீ நீ பார்த்து வாம்மா, நீ வச்சுட்டு நீ
ஆ அங்கே அங்கே நில்லு கிருத்திகா. இன்னும் கூட பாருங்க, இங்க மழை கீழே காட்டு கிருத்திகா. இன்னும் கூட வந்து இந்த தண்ணி கீழே தெரியுதா கிருத்திகா? இன்னும் கூட இங்க மழை தண்ணி நிக்கவே இல்லை, அப்படியே தான் இருக்கு. தாத்தா கேட்கவே மனசு கஷ்டமா இருக்கு. தாத்தா இருக்காரு பாருங்க, மழையில தான் இருக்காங்க இவங்க. இன்னமும் தண்ணி வந்து அவ்வளவு தண்ணி நிறைந்து இருக்கு.
அதே மாதிரி இங்கே பாருங்கள், இந்த ஒரு மூங்கில் கொம்பு இங்கே காட்டு கிருத்திகா, இந்த மூங்கில் கொம்பில் தான் இந்த கூரையே இருக்குது. இங்கே நிற்க கூட கொஞ்சம் பயமாக இருக்குது, எந்த நேரம் இது சாயக்கூடாது. ஆனாலும் இப்போ நம்மளுக்கு ஒரு உதவி தேவை கண்டிப்பாக. ஸோ அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஃபுல்லாகவே ஓதமாக இருக்குது. எப்படி இவங்க தண்ணியில் இருக்கிறாங்கன்னு தெரியல. நில்லுங்கக்கா. ஸோ உங்கள் எல்லாருக்குமே நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். ஒரு கனமழைக்கு ஒரு இங்கே நில்லுங்கக்கா, ஒரு பெரிய உதவி நம்மளுக்கு கேட்டிருந்தோம். சின்ன சின்ன உதவிகள் செஞ்சுட்டு வராங்க. இன்னமும் கண்டிப்பாக இது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுப்பாங்கன்னு மனசார நம்புகிறோம். தாத்தா மழை உடம்பு பார்த்துக்கோங்க.
ஆ ஆமாம் ஆமாம்மா.
எல்லார்கிட்டேயும் சொல்லியிருக்கோம், எல்லாரும் முடிஞ்சதை செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
சரிம்மா. உண்மை நிஜமா.
தொடர்ந்து எனக்கு ஒரு நாலு நாளாக ஜுரம் ஆயிடுச்சு, எனக்கு அதான் வந்து பார்க்க முடியல.
உங்கள்
கோச்சிக்க கூடாது.
இல்லைம்மா இல்லைம்மா.
அதெல்லாம் க்ளோசிங் பண்ணுறது.
அம்மா உங்கள் சௌகரியத்துக்கு தான் வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க.
அப்படிலாம் இல்லை,
பத்தாவது உங்கள் சௌகரியமாக நீங்களும் பார்க்கணும், உடம்ப பார்த்துக்கணும்.
ரொம்ப முடியல என்னால்.
ஆமாம் ஆமாம்மா.
இப்போதான் இன்னைக்கு தான் எழுந்தே வரேன் வெளியில.
அப்படியா?
சரி, உங்க ஞாபகம் நாலு நாளாவே இருக்குது, என்ன பண்றாங்களோ ஏது பண்றாங்களோன்னு.
ஆமாம்மா. ஒன்றும் பண்ணலம்மா, நாங்கள் இருக்கிற மாதிரியே அப்படி தான்மா இருக்கிறோம்.
அப்படியே தான் இருக்கீங்க.
ஆமாம்.
சரி தாத்தா, ரொம்ப கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் நம்ம வீடியோ தொடர்ந்து எடுத்து போட்டுட்டு இருக்கோம், எல்லார்கிட்டயும் சொல்லியிருக்கோம்.
சரிம்மா சரிம்மா.
அதனால வந்து பார்க்குறவங்க பார்த்துட்டு நிச்சயமா அவங்களால முடிஞ்சதை வீட்டுக்காக தான் சொல்லியிருக்கேன்.
ஆ சரிம்மா
இந்த கூரை வந்து போடணும்.
சரிம்மா.
ஒரு சின்ன ஒரு கூரையாக இருந்தால் கூட ஹைட்டு கொஞ்சம் தூக்கி மழை தண்ணி உள்ளே வராத அளவுக்கு கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய புண்ணியமாக இருக்கும்னு எல்லார்கிட்டையும் கேட்டிருக்கேன்.
ஆ ஆ போதும்மா. ஆ ஆமாம். சரிம்மா
எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்கேன்.
சரிம்மா
எல்லாரும் ஃபோன் பண்ணி விசாரிக்கிறாங்க, வெளிநாட்டுல இருந்தும் ஃபோன் பண்ணி கொஞ்சம் விசாரிக்கிறாங்க.
சரிம்மா சரிம்மா.
எந்த நேரத்தில் எப்படி உதவி வரும்னு நம்மளுக்கு தெரியாது.
தெரியாதும்மா. ஆமாம் ஆமாம்.
நம்ம முயற்சி பண்ணுறோம். நிச்சயமாக இது சீக்கிரமாக நம்ம வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணிடுவோம்.
சரிம்மா.
சந்தோஷமாக அந்த கடவுள் ஆசீர்வாதத்தில் சீக்கிரமாக நடக்கும்னு முழுசாக நம்புகிறேன் நான்.
அது ஆமாம்மா. சரிம்மா.
சந்தோஷம்.
அம்மா உடம்ப பார்த்துக்கங்கம்மா.
ஆ சரிங்க தாத்தா. நம்ம செங்கல்பட்டு கலெக்டர் ஆஃபீஸர் civil supply section tahsildar sir Vijayakumar sir அவங்க ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருந்தாங்க மழைக்காக.
ஆ
இது வந்து மேலும் சில உதவிகள் வந்து நேரடியாக வந்து பார்த்து செய்கிறேன்னு ஐயா சொல்லியிருக்காரு.
ஐயா நீங்கள் நீங்கள் சரிம்மா
அது வந்து அக்கா கிட்ட நான் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க.
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
உங்கள் உடம்பையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ எங்களுக்கு பெரிய உதவி என்ன வேணும்னா, இது சுற்றி காட்டு கிருத்திகா, சுற்றி வந்து ஓலையாக இருக்குது. இந்த ஓலை வந்து இந்த ஒரு கொம்புல தான் இந்த கூரை வந்து தாங்கிட்டு இருக்கு. ஆ இந்த கொம்பு காட்டு கிருத்திகா, இந்த ஒரே ஒரு கொம்புல தான் இந்த கூரை வந்து தாங்கிட்டு இருக்கு உறவுகளே. ஸோ அதனால வந்து இந்த கூரை வந்து ஒரு ஹைட்டுக்கு, என் ஹைட் அளவுக்கு பள்ளம் இருக்கு இந்த வீட்டில், என்னோட ஹைட் அளவு பள்ளம் இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு வந்து மேடை தூக்கி அதுக்கு பிறகு ஒரு வீடு, ஒரு கூரை மாதிரி இருந்தா கூட போதும். மழை வராத அளவுக்கு உங்க சௌகரியம், உங்க மனசுக்கு உங்களுக்கு உங்களுக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ, நான் இது போதும் செய்யுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு இதை விட நிறைய உங்களுக்கு செய்யணும்னு ஆசை இருந்தாலும் உங்க மனசார நீங்க செய்யுங்க. உங்க தலைமுறை எல்லாம் நல்லா இருக்கணும்னு மனசார நாங்க வேண்டிக்கிறோம். எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா இந்த அளவுக்கு வந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டு தொடர்ந்து நீங்க கொடுக்குற ஆதரவுக்கும் அன்புக்கும் அளவே இல்லை. அந்த அளவுக்கு மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. உங்க எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகள். எல்லாருமே பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழணும். பதினாறு செல்வங்களோட நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோட எல்லா தெய்வங்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கணும்னு மனசார நான் வேண்டிக்கிறேன். தாத்தாவும் உங்களை வாழ்த்துறார். சொல்லுங்க தாத்தா ரெண்டு வார்த்தை.
அம்மா நல்லா நீங்கள் ஏதோ உதவி பண்ணீங்களா, நாங்கள் நீங்களும் நல்லா இருக்கணும்மா.
சந்தோஷம்.
நல்லா இருந்தால் தான், நீங்கள் நல்லா இருந்தால் ஏழைங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கம்மா.
கடவுள் வந்து இந்த மாதிரி பெரியவங்க ரூபத்துல தான் நம்மளுக்கு வாழ்த்து சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம தாத்தாவும் ரொம்ப பாசம். இவரை பார்த்து ஒரு ரெண்டு நாள் தான் இருக்கும், ஆனா கண்ணை விட்டு போவே மாட்டேங்கிறாரு, கண்ணிலே நிற்கிறாருன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நம்ம தாத்தா ரொம்ப பாசம். நீங்க நேர்ல வந்து இவரை பாருங்க, உங்களுக்கு இவரை விட்டுட்டு போக மனசே வராது. அவ்வளோ ஒரு பாசம், அன்பான பேச்சு, மரியாதை, ஒரு வாழ்த்து சொல்றது, இது எல்லாமே தங்கமான குணம் இவர்கிட்ட. சரி அன்பு உறவுகளே, ரொம்ப அற்புதமான ஒரு குடும்பம், அன்பான ஒரு பாசமான உறவுகள். இவங்க எல்லாருக்குமே இன்னைக்கு உங்க எல்லார் மூலமா ஒரு உதவி கிடைக்குன்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றிக்கா, நன்றி. ஆஃப் பண்ணிடுப்பா.